ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் நேற்று சொல்லியிருந்தோம்ல, முயல் 24ஆம் தேதி நம்ம மேட்டிங் விட்டது குட்டி போடுறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி 21ஆம் தேதி இன்றைக்கே போட்டாங்க. கரெக்டாக 28வது நாள் இவங்க போட்டிருக்கிறாங்க. குட்டி பார்த்திங்கன்னா 5 குட்டி இருக்குது. நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. பால் நல்லா குடிச்சிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது அதோட முடி அப்படியே அதோட முடியே எடுத்து அது கூடு மாதிரி கட்டி நம்ம இதுக்குள்ளே அப்படியே போட்டு குட்டியை பத்திரமா பாதுகாத்து வருது. இதை நம்ம எந்த மெயின்டெனன்ஸும் நம்ம பண்ண தேவையில்ல. குட்டிக்கு தாய் முயலுக்கு நம்ம அடர் தீவனமாகட்டும் பசுந்தீவனம் இதெல்லாம் நம்ம கரெக்டான முறையில் கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா அதோட குட்டியை அதுவே பார்த்துக்கும். நாம் எந்த ஒரு குட்டிக்கு தனியாக நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி 3 முயல் குட்டி போட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கீழே சிந்துற அடர் தீவனத்தை கோழி குஞ்சுகள் எப்படி சாப்பிடுதுன்னு. அடுத்த முயல் பார்த்திங்கன்னா இந்த முயல் பார்த்திங்கன்னா நம்ம நேற்று பார்க்கும்போது எந்த ஆக்டிவிட்டீஸும் இல்லை, குட்டி போடுறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதோட முடி கூட பிச்சு வைக்கல, அதுவாக குட்டி போட்டுருச்சு. குட்டி பார்த்திங்கன்னா பாக்ஸில் போடலை, கீழே தான் போட்டுருந்துச்சி. நாம் காலையில் வந்தோடனே எடுத்து குட்டிக்கு எல்லாம் கீழே கம்பியில் கிடந்ததுனால எடுத்து உள்ளே போட்டிருக்குறோம். உள்ளே போட்டதுக்கப்புறம் தாய்மொழி ஏறி அதுக்கு பால்லாம் கொடுத்துட்டாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம குட்டி பராமரிப்பு பொறுத்த வரைக்கும் தாய் முயலை நம்ம எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ, எந்த அளவுக்கு தீனி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு குட்டி ஹெல்த்தியாக வரும். இந்த முயல் பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் பாட்ரு கிராஸ், இவங்க 5 குட்டி போட்டிருக்கிறாங்க. அந்த முயல் வந்து 4 குட்டி. இன்றைக்கி மொத்தம் பார்த்திங்கன்னா 3 முயல் குட்டி போட்டிருக்கிறாங்க. மொத்தம் 2 முயல் வந்து 5 5 குட்டிகள், ஒரு முயல் வந்து 4 குட்டி போட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்னும் 2 முயல் வந்து நம்ம 24ஆம் தேதி மேட்டிங் பண்ணது. இந்த முயலும் இன்னொரு முயல் அங்கே பார்த்தோம். இதுவும் வந்து 24ஆம் தேதி போடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா எல்லா முயலுமே கிராஸ் ப்ரீடு தான் இருக்கும். நம்ம ஒரிஜினல் ப்ரீடுங்கிறது நம்மக்கிட்ட அதிகமாக இருக்காது. ஏதோ 1 2 மட்டும்தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இதை பார்த்துருப்பீங்க, சோவித் சென்சில்லா. இது ஒரிஜினல் ப்ரீடு. நம்ம நாமக்கல் KVKவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இது வந்து ஆண் முயல். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ காமிக்கிறது எல்லாமே ஆண் முயல். இவங்க இங்கிலீஷ் பாட்ரு.
இவங்களும் கிராஸ் தான். இவங்கெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து ரெடியானது. இவங்க பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜெயிண்ட்டு, இது பியூரு ஒயிட் ஜெயிண்ட்டு. இது நம்ம வெளியிலேருந்து நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இது ஒரு ஆண் முயல் இருக்குது. மற்றவங்க எல்லாமே கிராஸ் தான் இருப்பாங்க. ஆனால் வெயிட் பார்த்தீங்கன்னா 2.5 to 3 kilo size, 3.75 வரைக்கும் இருக்கிறாங்க ஆண் முயல். ஃபீமேல்லாம் பார்த்தீங்கன்னா 2 கிலோ. இவங்களாம் நாட்டு முயல் கிராஸு, எல்லாமே கிராஸ் தான் இருக்குது. நம்மக்கிட்ட இருந்து எல்லாமே ரெடியானதாக தான் இருக்கும். நம்ம எதுவும் பியூர் ப்ரீடுன்னு பண்ணவே இல்லை. நம்ம இது கிளைமேட்டுக்கு, நம்ம கிளைமேட்டுக்கு இது ரொம்ப ஒத்து போயிருக்கு. குட்டி எத்தனை குட்டி மேக்ஸிமம் 8 10 வரைக்கும் போடும். மினிமம் வந்து 4 5 போட்டாவே போதும். நம்மளுக்கு அதிகமான குட்டிகள் நம்மளுக்கு தேவையில்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா 4 முயல் 4 குட்டி, ஒரு முயல் 4 குட்டி போட்டாவே அதோட குட்டியோட ஹெல்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். சீக்கிரம் பார்த்தீங்கன்னா 3 மாதத்தில் 1.75லேருந்து 2 கிலோ வரைக்கும் நம்ம வெயிட்டு எடுக்க முடியுது. அதிகமாக குட்டி போட்டோம்னா பால் பற்றாமல் குட்டியோட வெயிட்டு வந்து சீக்கிரம் இன்க்ரீஸ் ஆகாது. அதனால் நம்ம வந்து மினிமம் குட்டி எந்த அளவுக்கு போடுதோ அதை பார்த்துக்குவோம். ஒரே டைமில் இப்போ 3 மைல் 4 மைல் ஒட்டுக்கா குட்டி போடுது அப்படின்னா ஏதாவது கவுண்டிங் கம்மியாக போடுற குட்டியை வந்து நம்ம ஈக்குவல் பண்ணி மற்ற முயல்கிட்ட வந்து பிரித்து விட்ருவோம். இது பார்த்திங்கன்னா சோய் சென்சிலா ஃபீமேல், நம்ம நாமக்கல் கேவிகேலேருந்து எடுத்தது. அது டேக் இருக்குது, டேக்கோடு இருக்கிறது. இவங்க குட்டி போட்டு பிரித்தாச்சு. இவங்க குட்டி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இவங்க 2 பேரும் இவங்களோட குட்டிங்க. 2 months தான் ஆகுது. 1.25 கிலோவுக்கு மேலே இருக்கிறாங்க 2 பேரும். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து 4 4 குட்டி தான் போட்டாங்க. 4 குட்டி போட்டதும் ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா வெயிட்டு சீக்கிரம் இன்க்ரீஸ் ஆகுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்தமாரி நீங்கள் தாய் முயலுக்கு நல்லா அடர் தீவனமாகட்டும், தண்ணி எனி டைம் தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம நிப்பிள் சிஸ்டம் போட்டிருக்கிறோம். டேங்கில் தண்ணி டெய்லியும் க்ளீன் பண்ணி மாற்றிக்குவோம். அப்புறம் நம்ம தண்ணியில் பார்த்திங்கன்னா வீக்லி 2 டேஸ் வந்து மஞ்சள் தண்ணி, மஞ்சள் கலந்து விடுவோம். அதுக்கப்புறம் அந்த டெட்ராசைக்கிளின் பவுட்ரு அது ஒரு 2 நாளைக்கு இதுமாரி ரொட்டேஷனில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். மற்றபடி நம்ம நோய் பிரச்சனைங்கிறது நம்ம ஃபார்மில் வந்து மேக்ஸிமம் இல்லை, ஏதோ 1-2 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நம்ம ஃபார்ம் நல்லா போயிட்டுருக்கு. Thank you friends.